எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thayar cooking channel Sangeetha. Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, குக்கரில் சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். அரை கிலோ சிக்கன், அரை கிலோ பாஸ்மதி அரிசி வச்சு நல்லா குழையாமல் உதிரி உதிரியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது பேச்சுலர்லேருந்து புதுசாக செய்யணும்னு நினைக்கிறவங்க கூட ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சு குக்கர் வச்சுருக்கேன். அதில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். 75 ml எண்ணெய் சேர்த்துக்குங்க. நெய் சேர்க்காம எண்ணெய் மட்டும் சேர்த்து செய்கிறதா இருந்தால் 100 ml எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். இந்த சைஸ் பட்டை 3, 5 கிராம்பு, 2 மராட்டி மொக்கு, 2 ஸ்டாரு, 4 ஏலக்காய், 2 பிரிஞ்சி இலை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயம் இது 200 கிராமு. சைஸு பார்த்திங்கன்னா மீடியம் சைஸு 3 வெங்காயம். இது நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்குங்க. இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. அரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன். இப்போ இதை சேர்த்து எண்ணெயில் வதக்கி விட்டுருங்க. 3 பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி புதினா, கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி போட்டுக்குங்க. 150 கிராம் தக்காளி, இது ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். 1.5 ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்குங்க. 100 ml தயிர் சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்குங்க. பாருங்கள், மசாலா எல்லாமே நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வரணும். இந்த அளவுக்கு வதக்குனா தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் சிக்கனை சேர்த்துக்கலாம். நான் அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இது மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். மசாலாவோடு சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க.
இப்போ அடுப்பை குறைவாக வச்சுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விடுங்க. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு வாட்டி கிளறி விட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது சிக்கனில் நல்லா மசாலா ஏறி பிரியாணியோட சிக்கன் சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. நான் இந்த கிளாஸால் பிரியாணி அரிசி 4 கிளாஸ் எடுத்திருக்கேன். அது அரை கிலோ. ஒரு கிளாஸுக்கு 1.25 கிளாஸ் தண்ணி வைக்கிறேன். நீங்களும் இதே அளவில் செய்யுங்க. ஏன்னா சிக்கன்லேருந்து தண்ணி வரும். நம்ம தம் போடும்போது ஒரு கிளாஸுக்கு 1.5 கிளாஸ் தண்ணி வச்சா கரெக்டாக இருக்கும். குக்கரில் செய்யும்போது 1/4 கிளாஸ் தண்ணி கம்மியாக வைங்க. அப்போ தான் குழையாமல் வரும். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இது கொதித்து வரட்டும். நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். மசாலா நல்லா கொதிச்சுட்டு இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். பாஸ்மதி அரிசியை கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு தண்ணி இல்லாமல் வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இப்போ மசாலாவோட சேர்த்து அரிசியை கலந்து விடுங்க. இப்போ கலந்து விட்டு ஒரு கொதி வரட்டும். அப்புறம் மூடி போட்டுக்கலாம். இப்போ கொதி வந்துருச்சு. இப்போ மூடி போட்டு வெயிட் போட்டு விட்டுடலாம். வெயிட் போட்டு 2 விசில் விடுங்க. 2 விசில் வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ 2 விசில் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறம் நம்ம இப்போ ஓப்பன் பண்ணுறோம். எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து உதிரி உதிரியாக நல்லா எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.